Hi friends, welcome to RedeXmedia. இன்னைக்கு நம்ம திருச்சி ஏர்போர்ட்டில் நடந்த இன்சிடெண்ட்டு நேற்று தான் ஒரு வீடியோ போட்டோம். அங்கேருந்து நிறைய பேர் உயிரை காப்பாற்றிருக்கிறாங்க. பட் மீண்டும் தமிழ்நாட்டில் பொன்னேரி காவேரிப்பட்டினத்தில் ஒரு பெரிய ஆக்சிடெண்ட் ஒன்று நடந்திருக்கு. உங்களுக்கு எல்லாருமே நீங்கள் எல்லா சேனல்லையும் பார்த்துருப்பீங்க. இந்த ஆக்சிடெண்ட்டு எப்படி நடந்தது, எதுக்காக நடந்தது, ஒரே ட்ராக்ல கூட்ஸ் ட்ரெயினும் பேசஞ்சர் ட்ரெயினும் எப்படி மோதிக்கிச்சு, இதை சார்ந்து நிறைய சேனலில் நீங்கள் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆனால் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யார்? காட் ஆஃப் ஆக்சிடெண்ட்டா, இல்லை சிக்னல் தவறா, இல்லை இன்டர்லாக் சிஸ்டம் ஏதாவது ஃபெயிலியர் ஆயிருக்கா, இல்லை யாராவது ரயில்வேல வேலை செய்யக்கூடிய நபர்கள் தவிர்க்கப்பட்டார்களா, இல்லை யாராவது சதி செய்து இந்த ட்ரெயினை வந்து தாக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்களா அப்படின்றத தான் இன்னைக்கு முழுக்க முழுக்க நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் இந்த கோர சம்பவத்துக்கு, இந்த ஆக்சிடென்ட்டுக்கு, சென்னையில் நடந்த இந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட்டுக்கு முழுக்க முழுக்க காரணம் யார் அப்படின்றத வந்து என்னோட சேனல்ல தெளிவாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், பீகாரில் வசிக்கக்கூடிய இந்த மைக்ரேட் ஆன லேபர்ஸுங்க எல்லாருமே இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எஸ்பெஷலி திருப்பூர் ஆகட்டும், சென்னை ஆகட்டும், கோயம்புத்தூர் ஆகட்டும், பெங்களூர் ஆகட்டும், இல்லை மதுரை ஆகட்டும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த பீகார்ல இருந்து வந்து வேலை செய்யக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க மாநிலத்திலிருந்து இங்கே வந்து வேலை செய்கிறாங்கன்னா காரணம் அங்கே வேலை வாய்ப்புகள் இல்லை. அப்படியே வேலை வாய்ப்புகள் கிடைச்சாலும் போதுமான சம்பளம் கிடையாது. அது இங்கே தமிழ்நாட்டில், கர்நாடகாவில், ஆந்திராவில், கேரளாவில் போய் வேலை பண்ணாக்கா கண்டிப்பாக நல்ல ஒரு பேக்கேஜ், நல்ல ஒரு சம்பளம் கிடைக்குது. 3 டைம் சாப்பாடு கொடுத்துட்றாங்க, தங்குறதுக்கு வீடு கொடுத்துட்றாங்க, மாதம் ஆனால் கை நிறைய சம்பளம் கொடுத்துட்றாங்க, போனஸ் கொடுத்துட்றாங்க. இங்கேருந்து நம்ம சம்பாரித்து நம்ம வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அப்பா, அம்மா, மனைவி, குழந்தைங்க இவங்களை எல்லாரையும் காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் வந்து இந்த பீகார்லேருந்து மைக்ரேட் ஆன லேபர்ஸுங்க வந்து மைசூருக்கு டிராவல் பண்ணியிருக்கிறாங்க அந்த ட்ரெயினில். பீகாரில் இருக்கக்கூடிய தார்பங்காவில இருந்து இந்த ட்ரெயின் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது அப்படியே எங்கே வருதுன்னா அப்படியே மைசூருக்கு இந்த ட்ரெயின் வந்து டிராவல் ஆகுது. தார்பங்கா எங்கே இருக்கு, மைசூர் எங்கே இருக்கு? மைசூருக்கு கீழே தான் நம்ம தமிழ்நாடு இருக்கு. இந்த ரெண்டு டிஸ்டன்ஸுக்கும் தமிழ்நாட்டில் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரெயின் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15-16 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ட்ரெயினை வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க நம்ம இந்தியன் ரயில்வே. ஸோ இங்கே மைக்ரேட் ஆயிருக்கக்கூடிய இந்த தார்பங்கா மக்கள் எல்லாருமே ஒரு மைக்ரேட் ஆன ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள். இந்த இடத்துல அடிக்கடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இப்போ ஃப்ளட் ஆயிட்டு இருக்கு. அங்கே சரியான முறையில் அவங்களுக்கு வீட்டு வசதியில் சரியான முறையில் வந்து டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கிடையாது. இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மக்கள் அடிக்கடி மழை வர்றதுனால அங்கே விவசாயமும் பண்ண முடியல. இதனால என்ன பண்றாங்கன்னா, அங்கே மைக்ரேட் ஆயிருக்கிற அந்த எம்ப்ளாயிங்க எல்லாருமே தமிழ்நாட்டில் சென்னையிலே ஆகட்டும், இல்லை கோயம்புத்தூர்லேயே ஆகட்டும், திருப்பூர் ஆகட்டும், இல்லை மைசூர் ஆகட்டும், இல்லை பெங்களூர் ஆகட்டும், இல்லை பெல்காம் ஆகட்டும், இந்த மாதிரி மாவட்டத்தில் எல்லாமே இந்த மாதிரி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து எல்லா ஸ்டேட்லேயும் வந்து இவங்க வேலைக்கு போகிறாங்க. ஸோ அப்போது தார்பங்காலேருந்து ஆரம்பிக்கப்பட்ட அந்த ட்ரெயின் வந்து சென்னை வழியாக வந்து சென்னையிலேருந்து மைசூர் போகிற ரூட்டில் தான் இந்த ஆக்சிடென்ட் ஒன்று நடந்திருக்கு. கிட்டத்தட்ட நீங்க பார்க்கலாம், இந்த ட்ரெயினோட ட்ராக் எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, Mysore, Bangalore, then it will come to Chennai, சென்னையிலிருந்து விஜயவாடா, நாக்பூர், அதுக்கப்புறம் பட்னா, பட்னாவுக்கு அப்புறம் தார்பங்கா போய் இந்த ட்ரெயின் வந்து சேருது. கிட்டத்தட்ட இந்த ட்ரெயின்ல மைசூர்ல இருந்து தார்பங்கா போறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2.5 டேஸ், ஒரு 3 days, almost 2.5 days journey எடுத்துக்கும் இந்த ட்ரெயின்ல டிராவல் பண்றவங்க. ஈவன் வித்தவுட்ல டிராவல் பண்றவங்க அதிகமா இருப்பாங்க. ஈவன் ஜென்ரல் கோச்சில் தான் அதிகமான எம்ப்ளாயி ஒர்க்கர்ஸ் வந்து டிராவல் பண்றது. ஈவன் ரிசர்வேஷன் பண்ணி போறவங்க கொஞ்சம் கம்மி தான். பட் நீங்க ஜென்ரல் டிக்கெட், நார்மல் டிக்கெட் எடுத்துட்டு போனீங்கன்னா அதுல எந்த அளவுக்கு ஜனங்க இருப்பாங்கன்றது நீங்க நிறைய வீடியோ பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. திருப்பூர் வர ட்ரெயின் எல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த ட்ரெயின் டிராவல் ஆகக்கூடிய இந்த பொன்னேரி, காவேரிப்பட்டினம், சென்னை இந்த வழியா தான் இந்த ட்ரெயின், இந்த எல்லா ஜங்ஷன்லயும் இந்த ட்ரெயின் நின்னும். இந்த காவேரிப்பட்டினத்துல இந்த ட்ரெயின் நிற்கும் போது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அங்க எல்லாருமே ஏறக்கூடிய அந்த அந்த அங்க ட்ரெயின் நின்ன உடனே அங்க எல்லாருமே ஏறுவாங்க. ஏறின பிறகு அந்த ட்ரெயின் ட்ராக்ல இருந்து இன்னொரு கனெக்டிங் ட்ராக் வந்து சேஞ்ச் ஆகும். இந்த சேஞ்சிங் ஓவர் சிஸ்டத்துல எல்லா ட்ரெயினும் வந்து ஒரே ட்ராக்ல தான் வரும். பட் அந்த ரயில் ஸ்டேஷனுக்கிட்ட வரும்போது லோடு எல்லாமே பேசஞ்சர் ஏறிட்ட பிறகு அந்த ட்ராக் வந்து மாறிடும். அந்த ட்ராக் மாறி போகிற சமயத்தில் தான் அதே மாதிரி பின்னாடி வர ட்ரெயினும் அதே ட்ராக்ல தான் போகும். ஒரு ட்ரெயின் முன்னே போயிட்ட பிறகு இன்னொரு ட்ரெயின் பின்னாடி வரும். ஏன்னா அந்த டிஸ்டன்ஸ் கேப்பில் தான் அந்த train per hour 90 kilometres travel பண்ணக்கூடிய அந்த ட்ரெயின் டிஸ்டன்ஸை ஃபாலோ பண்ணி தான் அடுத்தடுத்த ட்ரெயினும் பேக்கில் ட்ராவல் ஆகும். அந்த ட்ராக்ல போயிட்டு இருக்கும்போது நிறைய லூப் ஹோல்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, நிறைய ட்ராக்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த லூப் ஹோல்ஸ் ட்ராக்கை தான் அப்பப்போ மாற்றி as per the signal rules and regulation பிரகாரம் அந்த ட்ராக்கோட வேவ் சிக்னலை பார்த்து தான் இந்த ட்ரெயின் வந்து மூவ் ஆகும். ஸோ அந்த மாதிரி இந்த லூப் ட்ராக்கு மாற்றப்பட்டதுனால ஒரே ட்ராக்ல காவிரிப்பட்டினம் நியர்பை ஒரு அந்த லூப் ட்ராக் ஒரு ட்ராக்ல வந்து கூட்ஸ் வண்டி நின்றுட்டு இருக்கு. இங்க என்ன ஆயிருக்குன்னா, காவேரிப்பட்டினத்தில் இவங்க லோட் பண்ணி பேசஞ்சர்லாம் ஏறின பிறகு இவங்க ட்ரெயினை வந்து மூவ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த லூப் போல் ட்ராக்ல ஏதோ ஒரு தவறான சிக்னல் கிடைச்சிருக்கு. அந்த தவறான சிக்னல் ஜம்ப் ஆனதுனால அந்த மைசூர் Darbhanga Express train வந்து அந்த சிக்னல் கிடைச்சதுனால அந்த காவேரிப்பட்டினத்தில் அந்த லூப் போல் சேஞ்ச் ஆனதுனால இந்த ட்ரெயின் பை காட் கிரேஸ் கிட்டத்தட்ட பர் ஹவரில் 90 கிலோமீட்டர்ஸ் டிராவல் பண்ணக்கூடிய இந்த ட்ரெயின் அன்னைக்கின்ற நாள் அந்த என்ன சொல்றது, அந்த ஸ்டேஷன் எல்லாம் பக்கம் பக்கம் இருக்கிறதுனால 70 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிருக்கு. ஸோ அந்த ட்ராக்ல மூவ் ஆகும்போது தான் அந்த ஸ்பீடு கம்மியாக இருந்ததுனால அதே மாதிரி அங்கே ஒரு டேர்ன் இருந்திருக்குது. As per railway terms and condition பிரகாரம் ஒரு டேர்ன் இருந்தாக்கா அந்த இடத்துல ரயில் ஸ்பீடு வந்து குறைக்கப்படும். ஸோ நின்றுட்டு இருந்த அந்த ட்ரெயின் மேலே போய் மோதனது இல்லாமல் மேலே ஜம்ப் ஆகி அந்த ட்ரெயின் வந்து புரண்டு இருக்கு. ஸோ மேலே அந்த பாக்ஸ், அந்த என்ன சொல்கிறது, அந்த கம்பார்ட்மெண்ட் ட்ரெயினுங்கெல்லாம் கூட்ஸ் வண்டி மேலே போயிருக்கு. இன்ஜின் வந்து அந்த கூட்ஸ் வண்டியோட ஃப்ரண்ட் இன்ஜினில் வந்து உள்ளே போய் ஜாம் ஆயிருக்கு. அதை தான் இந்த ராட்சச கிரெயின் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்திருக்கிறாங்க.
आइए कैसे एक सिग्नल फेलियर की वजह से मालगाड़ी पीछे से कंचनजंगा को जाकर हिट कर दी।
இன்ஃபேக்ட் இன்கேஸ் இந்த கூட்ஸ் வண்டியும் இந்த வண்டியும் ஒரே ட்ராக்ல ஸ்பீடு டிராவல் பண்ணியிருந்தாக்கா பெரிய லெவலில் உயிர் சேதம் ஆயிருக்கும். டச்வுட் இது வரைக்கும் யாரும் அங்கே உயிர் சேதம் ஆகலை, எல்லாரும் ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் ஆயிருக்கிறாங்க. ராங் சிக்னல் கொடுத்தாக்கா அந்த டைம்ல இதை ப்ரிவென்ட் பண்ணி நம்ம காப்பாற்ற முடியுமா அப்படின்னு நம்ம பார்த்தாக்கா, எஸ், ஆல்ரெடி இந்தியன் ரயில்வே அரசாங்கமே இந்த ரெண்டு சிஸ்டத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பட் இன்னும் நடைமுறைக்கு கொண்டு வரல. இதை நடைமுறைக்கு கொண்டு வந்தா கண்டிப்பா இந்த மாதிரி ராங்கான தவறான சிக்னல் கொடுக்கும்போது கண்டிப்பா எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லாம அவங்கள நம்ம காப்பாற்ற முடியும். இது எப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா சொல்றேன். ஆட்டோமேட்டிக் ட்ரெயின் ப்ரொடெக்ஷன்ஸ் இது வந்து என்ன பண்ணும்னா, தவறான சிக்னல் கொடுத்து அந்த ட்ரெயின் அந்த ட்ராக்ல மூவ் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காவே தன்னோட பிரேக்கை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கும். ஆட்டோமேட்டிக்காவே அந்த ட்ரெயின் வந்து ஸ்டாப் ஆயிடும். ரெண்டாவது ஏபிஎஸ், ஆட்டோமேட்டிக் பிளாக் சிஸ்டம்னு ஒன்று இருக்கு. அந்த ட்ராக்ல போகும்போது ஆட்டோமேட்டிக்காக சிக்னல் கேப்சர் பண்ணி அந்த ஏபிஎஸ் மூலியமாவே அந்த சிக்னல் சொல்லிடும், இங்கே ஒரு ட்ரெயின் இருக்குது, நீங்கள் வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்காகவே வந்து ப்ரொடெக்ட் பண்ணிடும். சிக்னல் ஆட்டோமேட்டிக்காக விழுந்துரும். அந்த சிக்னலை கூட இங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ண விடலை. காரணம் என்னன்னு தெரியல. இந்த ரெண்டு சிஸ்டத்தையும் இந்தியன் ரயில்வே கவர்மெண்ட் வந்து அறிமுகப்படுத்தினாங்கன்னா இந்த மாதிரி உயிர் சேதம் போறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஏன் இந்த சிஸ்டத்தை உள்ள எடுத்துட்டு வரலன்னா, ஆல்ரெடி இந்தியன் ரயில்வே கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல, இந்தியன் ரயில்வேல கிட்டத்தட்ட டோட்டல் எம்ப்ளாய், இந்தியன் ரயில்வேல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற எம்ப்ளாய் எவ்வளோ நீங்க பாத்தீங்கன்னா 12,18,221 எம்ப்ளாயிஸ் இந்தியன் ரயில்வேல ஒர்க் பண்றாங்க. இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அங்க வேலை செய்யக்கூடிய எம்ப்ளாயிங்களுக்கு பாதிப்பு இருக்கும் அப்படின்றது என்னோட கணிப்பு. அந்த ஒரு காரணத்தினால தான் இன்னும் இந்தியன் ரயில்வே இந்த ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாம இருக்கிறாங்க. இந்த கவாச்சா சிஸ்டத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றது வந்து இந்தியாவில் ஆல்ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஒரு 1000 to 3000 kilometre தான் பண்ணியிருக்கிறாங்க இந்த கவாச்சா சிஸ்டம், ஆட்டோமேட்டிக் பிரேக்கிங் சிஸ்டம். அது ஆட்டோமேட்டிக் பிரேக் பிளாக் சிஸ்டத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 to 3000 kilometre மட்டும்தான் இவங்க வந்து பர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க, ஆல்ரெடி இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஈவன் ஒட்டுமொத்த இந்தியன் ரயில்வேல இது இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணல. ஆக்சுவலி இந்தியன் ரயில்வே நெட்ஒர்க்கை நீங்க பார்த்தீங்கன்னா அந்த ட்ராக்கிங் சிஸ்டம் எவ்வளோ தூரம் இருக்கும்னு நீங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,32,310 kilometres Indian railway இயங்குது. இவ்வளோ கிலோமீட்டர்ஸ்க்கும் நெட்ஒர்க்கு சப்ளை பண்ணுறது வந்து நம்ம இந்தியன் ரயில்வே தான். அப்போது எத்தனை பேசஞ்சர், ஈவன் இவங்க ரயில்வேல எவ்வளோ சீட்டிங் கெப்பாசிட்டி இருக்கு. இந்தியன் ரயில்வே ஒரு ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்ல 72 சீட்டு தான் டிக்கெட்டு அலோகேட் பண்ணணும். ஸோ நீங்கள் பார்க்குறீங்க, யாராவது ஒருத்தராவது, இப்போ நம்ம காரில் நிறைய பேர் போனால் டிராஃபிக் போலீஸ் பிடிச்சி ஃபைன் போடுறாங்க. பைக்கில் வந்து 4-5 பேர் போனால் டிராஃபிக் போலீஸ் பிடிச்சி ஃபைன் போடுறாங்க. அப்போது இந்தியன் ரயில்வே 72 சீட் இருக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய அந்த ட்ரெயினில் எப்படி கிட்டத்தட்ட 500 பேர் கிட்ட டிராவல் பண்றாங்க? இதுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தாங்க? இந்த அளவுக்கு அந்த ட்ரெயின்ல பேசஞ்சர் வந்து ஏத்திக்கிட்டாக்கா எப்படி ட்ரெயின் விபத்து ஆகாம இருக்கும் அப்படின்றது வந்து என்னோட கேள்விக்குறி. இன்னொன்னு நீங்க பாத்தீங்கன்னா,
ஏசி கம்பார்ட்மெண்ட் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏசியில் வெறும் டிக்கெட்டு புக்கிங் ஆகிட்டு அதுக்கு மேலே அந்த சீட்டு அந்த என்ன சொல்கிறது ஏசி கம்பார்ட்மெண்ட்டில் கிட்டத்தட்ட 46 சீட்ஸ் அவைலபிள். அந்த 46 சீட்டுக்கு மேலே யாராவது அங்கே இருந்தாக்கா டிடிஆர் வந்து அந்த கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே யாரும் இருக்கக்கூடாதுன்னு இறக்கி விடுவாங்க. இல்லைன்னா ஃபைன் போடுவாங்க. ஃபைன் போட்டு அவங்கள இறக்கி விட்டுருவாங்க, இல்லை ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புவாங்க. ஏன்னா அவங்க வந்து ஏசி டிக்கெட்டு புக் பண்ணலை, சரிங்களா? ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டுக்கு ஏற்றி விட்டுருவாங்க, ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் வரணும். இங்கே 46 சீட்டில் புக்கிங் ஆனவங்க மட்டும்தான் ட்ராவல் பண்ணணும்னு சட்டம் இந்தியன் ரயில்வே அரசாங்கம் சொல்லுது. ரயில்வே அரசாங்கம் வந்து அந்த அளவுக்கு ரூல்ஸ் போட்டிருக்கிறாங்க. டிடிஆருங்க இல்லை ரயில்வே போலீஸ் வந்து ஆக்ஷன் எடுத்து அவங்கள இறக்கி விட்டுறாங்க. ஏன் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் இதே சிஸ்டத்தை ஃபாலோ பண்ண மாட்டேன்றீங்க? அப்போது பணக்காரங்க எப்படி வேணாலும் ட்ராவல் பண்ணலாம், ஏழைப்பட்டவங்க அவங்க சின்ன பின்னமாகி 72 சீட்டில் கிட்டத்தட்ட 500 பேர் ஒரு ஜாம் பேக் ஆகி டாய்லெட்டுக்குள்ளே படுத்துக்கிட்டு, டாய்லெட் பக்கமாக நின்று, டாய்லெட் பக்கமாக உட்காந்து, பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் குழந்தைங்களாகட்டும் எல்லாம் அப்படியே ஒரு மாதிரி ஜாம் பேக் ஆகி அந்த கிட்டத்தட்ட ஒரு 2.5 நாள் அவங்க ஊர் போய் சேர்றதுக்குள்ளே அவங்க படாத பாடுபடுறாங்க. அப்போது இந்தியன் ரயில்வே வந்து என்ன பண்ணுறீங்க? ஏன் இது மேலே ஒரு ஆக்ஷன் எடுக்கல இன்னும் இது வரைக்கும்? ஏன் ஒரு சட்டத்திட்டங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணலை? ஏன் எக்ஸ்ட்ரா ஏறுற பீப்புளை வந்து ஏன் இறக்கி விட மாட்டேன்றீங்க? அங்கே வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து லாஸ் ஆகுது. ஏன்னா 100 ரூபா 150 ரூபா கொடுத்து டிக்கெட் எடுத்து 500 பேர் 42 72 சீட்டு இருக்க வேண்டியது 500 சீட்டு உள்ளே போகுது. நம்மளுக்கு என்ன, அவங்க இஷ்டத்துக்கு ஏறி போகிறாங்க, எப்படி வேணாலும் சாகட்டும் அப்படின்றது நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டு இல்லை இந்தியன் ரயில்வே வந்து கேர்லெஸ்ஸாக இருக்கிறாங்களா? ஏசியில் எடுக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி ஆர் ஸ்லீப்பரில் எடுக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி ஏன் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் எடுக்கலை? இது வந்து நிறையா பேர் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. ஏன் இது வரைக்கும் ஒரு சட்டத்திட்டங்களை அதுக்கு எடுத்துட்டு வரலன்றது தான் என்னோட கேள்வி.
வணக்கம்.
Hello sir.
ஒரு பைக்கில் எத்தனை பேர் டிராவல் பண்ணலாம்?
2 பேர் போகலாம் சார்.
3 பேர் போனா?
3 பேர் போனால் போலீஸ் பிடிப்பாங்க, ஃபைன் போடுவாங்க.
அப்புறமா இந்த ஏபிஎஸ் சிஸ்டத், இந்த ரெண்டு சிஸ்டத்தையும் நம்ம இந்தியன் ரயில்வே இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இங்கே இந்தியாவில் ரயில் ஆக்சிடென்ட் நடக்கிறத வந்து நம்ம தவிர்க்கப்படும், கண்ட்ரோல் பண்ண முடியும். பட் இது வரைக்கும் ஏன் இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணல அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறி. இந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறமும் நம்ம இந்தியன் ரயில்வே மினிஸ்டர் வந்து கண்டிப்பாக இதுக்கு ஒரு தீர்வு காண்பாருன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இது வரைக்கும் அந்த ட்ராக்கிங், அந்த ஆக்சிடென்ட் ஆன அந்த இடத்துல எந்த அளவுக்கு பிரச்சனை நடந்திருக்கு, எந்த அளவுக்கு இந்த ராட்சச கிரெயினெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த ட்ரெயினை அப்படப்படுத்துகிறாங்க, அந்த ட்ரெயினெல்லாம் செப்பரேட் பண்ணி அந்த ஆக்சிடென்ட் ஆன அந்த ட்ரெயினை வந்து சீர் செய்து அந்த ட்ரெயினை மூவ் பண்ண வச்சு அந்த இந்தியன் ரயில்வேல வேலை செய்யக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்தியாவில் இது வரைக்கும் இந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட் எத்தனை நடந்திருக்குன்றதையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஜனவரி 10ஆம் தேதி ஹைதராபாத்தில் ஒரு மிகப்பெரிய ரயில்வே ஆக்சிடென்ட் நடந்தது. வெறும் 5 பேர் மட்டும்தான் காயப்பட்டிருந்தாங்க. அதே வருஷத்தில் பிப்ரவரி 17ஆம் தேதி டெல்லியில் ஒரு பெரிய லெவலில் ஒரு ட்ரெயின் விபத்து. மார்ச் 5ஆம் தேதி தெலுங்கானாவில் ஒரு பெரிய ட்ரெயின் விபத்து நடந்தது. ஜூன் 17ஆம் தேதி வெஸ்ட் பெங்காலில் ஒரு பெரிய ட்ரெயின் விபத்து நடந்தது.
வெஸ்ட் பெங்காலில் கிட்டத்தட்ட 11 பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 60-65 பேரை வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. ஜூலை 17ஆம் தேதி உத்தரப்பிரதேசில் ஒரு பெரிய லெவலில் ட்ரெயின் விபத்து நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. 5 பேர் உயிர் இறந்து போனாங்க, 35 பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தாங்க. ஜார்க்கண்டில் அதே 30ஆம் தேதி கிட்டத்தட்ட 2 பேர் உயிர் இறந்தாங்க, 20 பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அக்டோபர் 11ஆம் தேதி நம்ம தமிழ்நாட்டில் இந்த ட்ரெயின் விபத்து நீங்கள் பார்த்துருக்குறீங்க. ஆனால் நல்ல வேளை யாருக்கும் உயிர் சேதமாகலை. லோக்கல் பைலட்டோட நடத்தை, இவங்க ரெண்டு சிஸ்டத்தையும் ஃபாலோ பண்ணி தான் அந்த ஆக்சிடெண்ட்டை வந்து நடக்கணுமா நடக்கக்கூடாதான்னு டிசைட் பண்ணக்கூடிய அத்தாரிட்டி இவங்க ரெண்டு பேர் கையில் தான் இருக்குது. ஆல்ரெடி முன்ன சொன்ன மாதிரி இந்த லூப் ஹோலில் ட்ரெயின் ட்ராக்கிங் சிஸ்டத்தில் தான் problem. Already interlock system Indian railway server ரூம்லேருந்து என்ன கொடுக்குறாங்களோ அதை ஃபாலோ பண்ணி தான் இந்த இன்டர்லாக் சிஸ்டம் ஃபாலோ பண்ணுவாங்க. இன்டர்லாக் சிஸ்டத்தில் எதனா பிரச்சனை நடந்தால் மட்டும்தான் இந்த விதமான ஆக்சிடென்ட்டுகள் வந்து அடிக்கடி நம்ம இந்தியன் ரயில்வேல நம்ம பார்க்குறோம். இந்த இன்டர்லாக் சிஸ்டம் தான் முழுக்க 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 ரெஸ்பான்சிபிலிட்டி ஒரு ட்ரெயின் எந்த ட்ராக்ல போகணும் எந்த ட்ராக்ல போகக்கூடாதுன்னு. நீங்கள் பாருங்க, ஓவர் ஸ்பீடில் போயிட்டு இருக்கோம், 100 ஸ்பீடில் போயிட்டு இருக்கோம், டக்கு டக்குன்னு ட்ராக் மாறிட்டே இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு சிக்னல் கிடைச்சிருக்கு, ஆட்டோமேட்டிக்காக ட்ரெயின் மாறி இருக்கும். அந்த ட்ரெயின் ட்ராக்ல அவங்க சிக்னல் கொடுக்குற மாதிரி தான் ட்ரெயின் மூவ் ஆகிட்டு இருக்கும். இது வந்து இன்டர்லாக் சிஸ்டத்தை வந்து குறிப்பிட்டோம். ஒரே ட்ராக்ல ரெண்டு ட்ரெயின் போய் மோதுறதுக்கு வாய்ப்பு இருந்தாக்கா இந்த இன்டர்லாக் சிஸ்டம் வந்து கண்டிப்பாக பர்மிஷன் கொடுக்காது, அது ஏதாவது ஒரு இடத்துல பிளாக் பண்ணிவிடும். மூணு சிஸ்டத்தை வந்து ஃபாலோ பண்ண வந்து ட்ராக் சர்க்கியூட், இன்னொன்று வந்து சுவிட்ச் பாயிண்ட், இன்னொன்று வந்து சிக்னல். இது இன்டர்லாக் சிஸ்டத்தோட ஃபுல் ஃபார்மே. இந்த மூணு ட்ராக்கிங் சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணாதான் இந்த ட்ரெயின்கள் வந்து நேர்மையாக கரெக்டாக ஃபாலோ பண்ணப்படும். இந்த ட்ரெயின் போயிட்டு இருக்கும் போது அந்த ட்ராக்ல இன்னொரு ட்ரெயின் இருக்குதா அப்படின்னு உறுதி செய்யறது தான் இந்த ட்ராக் சர்க்கியூட். இந்த ட்ராக் சர்க்கியூட் வந்து கிளீனாக தெளிவாக அந்த பைலட்டுக்கு வந்து சிக்னல் காமிச்சிரும், இந்த ட்ராக்ல இன்னொரு ட்ரெயின் இருக்கு அப்படின்னு. இந்த ட்ராக்ல ட்ரெயின் இருக்கா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணிடுச்சுன்னா அந்த ட்ராக் சர்க்கியூட் வந்து உறுதி செய்திரும். அடுத்தது இந்த சுவிட்ச் பாயிண்ட்னு சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து என்னன்னா இப்போ நம்ம நகரக்கூடிய அந்த ட்ரெயின் இருக்கு இல்லைங்களா, அந்த ட்ரெயின் ட்ராக்ல ஸ்பீடு ஓவர் ஸ்பீட்லேயே வந்து ட்ரெயின் சேஞ்ச் ஆகும், இப்படி இப்படி சேஞ்ச் ஆகும். அந்த ட்ராக்ல வந்து மூவ்மெண்ட் வந்து சிங்கிள் ட்ராக்காக இருக்கிறது இன்னொரு ட்ராக்குக்கு கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த பகுதியை தான் இந்த சுவிட்ச் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து சிஸ்டமாக எலக்ட்ரானிக் முறையில் அதை வந்து தெளிவாக பயன்படுத்திக்குவாங்க. அது கரெக்டாக இருந்தால் ட்ரெயினுக்கு எந்த ஒரு விபத்தும் வராது. இன்னொரு டேர்ம்ஸ் இருக்குது, என்னன்னா இப்போ ஒரு ட்ரெயின் வந்து பாஸ் ஆகலை அப்படின்னு க்ரீன் போட்டாங்கன்னா அந்த ட்ரெயினை ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஏதோ தவறான ஒரு முறையில் அந்த சுவிட்ச் ஆன் ஆகிடுச்சு, தவறான சிக்னல் கொடுத்துட்டாங்க அப்படின்னு அதை ரெட்டாக மாற்றணும்னா ஃபுட் பேக் அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்கும். இந்த ஃபுட் பேக் சிஸ்டமை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நார்மலாக க்ரீன் வரத்துக்கு கிட்டத்தட்ட அந்த ஃபுட் பேக் சிஸ்டத்தை ஆன் பண்ணிட்டீங்கன்னா கேட் அட் எனி காஸ்ட் திறக்கவே திறக்காது. க்ரீனாக இருந்து நீங்கள் ரெட்டாக மாற்றினாலும் ஒன்ஸ் நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்கன்னா ஃபுட் பேக் ஆன் பண்ணிட்ட பிறகு அந்த கேட் அட் எனி காஸ்ட் வந்து திறக்காது. சொன்ன இல்லைங்களா சுவிட்ச் பாயிண்ட், அந்த சுவிட்ச் பாயிண்ட் வந்து 100% ரிவர்ஸ் ஆகாது. அந்த மெயின் லைன்ல தான் அந்த ட்ரெயின் வந்து டிராவல் ஆகும். 120 செகண்ட் வரைக்கும் இந்த சிஸ்டத்துல இருந்து எந்த விஷயத்தையும் மாற்ற முடியாது. 120 செகண்ட் ஆன பிறகு தான் அது கிரீனுக்கு மாறும். பட் இந்த வினாடியில எந்த சேஞ்சஸும் பண்ண முடியுமா முடியாதான்றது எனக்கு தெரியாது. நான் சொன்ன மாதிரி பர் ஹவரில் 90 to 100 kilometre ஸ்பீடில் வரக்கூடிய ட்ரெயின் இந்த போட்டிருக்கிற இந்த கேட்டெல்லாம் உடச்சிக்கிட்டு தாண்டி போயிட்டே இருக்கும். அதுக்குள்ளே இவங்க சிஸ்டத்தை மாற்ற முடியுமான்றது ஒரு கேள்விக்குறி. இந்த சிஸ்டத்தை நீங்கள் சேஞ்சஸ் பண்ண முடியல, க்ரீன் போட்டு ரெட்டு போட்டு அதுக்கப்புறம் மாற்றுறதுக்குள்ளே இந்த ட்ரெயின் சிஸ்டத்தை வந்து காப்பாற்ற முடியாது, ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது இது எப்படியோ தடுத்து நிறுத்தணுன்றதுக்காக தான் இந்த இன்டர்லாக் சிஸ்டத்தை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இந்த இன்டர்லாக் சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தியும் இன்னைக்கு ட்ரெயின் வந்து இந்த அளவுக்கு ஆக்சிடென்ட் ஆகிட்டு இருக்கு, எப்படிப்பா அது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ரெண்டுமே எப்படி நடக்குது ஆக்சிடென்ட் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒன்று இந்த விபத்தை பண்ணுறதுக்குன்னே யாராவது சதி செய்திருக்கணும், இல்லைன்னா act of God. Act of காட்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக நடக்கக்கூடிய ஆக்சிடென்ட்டுக்கு நீங்களும் ஒன்றும் பண்ண முடியாது, நானும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அது நேச்சுரலாக நடக்கக்கூடிய ஒரு ஆக்சிடென்ட், ஒரு விபத்து. ஆக்சுவலி லேட்டஸ்ட்டாக ரயில்வே சர்வர் ரூமில் ரிலே ரூமுன்னு நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ரிலே ரூம்ல இருந்து ஒரு சின்ன எலி எங்கேயோ ஒரு ஒயரை கடிச்சு விட்டு ஒரு பர்ஃபெக்டான கரெக்டான சிக்னல் கொடுக்கக்கூடிய ஏதோ ஒரு ஒயரை வந்து கடிச்சிருக்கு. கிட்டத்தட்ட 16 மணி நேரம் அங்கே அந்த ரிலே ரூமில் இருக்கக்கூடிய சர்வர் எம்ப்ளாயிங்களை ஆட விட்டுருக்கு, ஓட விட்டுருக்கு. ஏன்னா அந்த சிக்னல் எங்கேயாவது ஒரு இடத்துல ராங் சிக்னல் கொடுக்கப்பட்டால் அந்த ட்ரெயின் விபத்துக்கு உள்ளாகும். ரூம்ல இருந்து தான் ஒட்டுமொத்த இந்தியன் ரயில்வேக்கு சிக்னல் அனுப்பக்கூடிய சர்வர். இந்த சர்வர் சிக்னல் கொடுத்தாதான் எல்லாமே நார்மலாக நடக்கும். இங்கிருந்து சர்வர்ல இருந்து சிக்னல் போகலைன்னா அப்போ எவ்வளோ பெரிய விபத்து நடக்குன்னு நீங்கள் நினச்சி பாருங்க. இந்த ரிலே ரூமை வந்து ரொம்ப செக்யூரிட்டியான ஒரு டிபார்ட்மெண்ட், அதுக்குள்ளே யாருமே உள்ளே போக முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கிற இந்தியன் ரயில்வே அந்த அளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா ஒருத்தர் இந்த எலக்ட்ரிக்கல் சிக்னல் மெயின்டெனன்ஸ் இருக்கிறாருல அவர், இன்னொருத்தர் அந்த ஸ்டேஷன் மாஸ்டர். அந்த station master, electrical signal maintenance, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கையெழுத்து போட்டால் மட்டும்தான் அந்த ரூமை, சர்வர் ரூமை வந்து திறக்க முடியும். ஆனால் அந்த ஆக்சிடென்ட் ஆன நாளுக்கு அந்த ரூமு ரெண்டு பேருமே திறக்கப்படலை. அப்போ எப்படி இந்த ஆக்சிடென்ட் நடந்தது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதை டிபார்ட்மெண்ட்டெல்லாம் ஆய்வு செய்து பார்க்கும்போது சிக்னல் பாஸ் பண்ணக்கூடிய ஒரு சின்ன ஒயரில் எலி வந்து கடிச்சிருக்கு. இது சம்பந்தமாக இந்த எலக்ட்ரிக்கல் சிக்னல் மெயின்டெனன்ஸ் கிட்டேயும் ஸ்டேஷன் மாஸ்டர் கிட்டேயும் விசாரணை நடத்திட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, வேறு வேறு டிபார்ட்மெண்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் விசாரணை நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த விசாரணை அடிப்படையில் தான் அந்த சர்வர் ரூமில் இவங்க ஓப்பன் பண்ணாத ரூம்ல இருந்து சிக்னல் எப்படி ராங்காக போயிருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா, அந்த சர்வர் ரூமில் ஒரு சின்ன எலி கரெக்டான அந்த சிக்னல் போகக்கூடிய அந்த இடத்துல வந்து ஒயரை கடிச்சு வச்சிருக்கு. சின்ன எலியால் இன்னைக்கு இவ்வளோ பெரிய விபத்து நடந்திருக்கு. எல்லாரும் எலின்னு சர்வசாதாரணமாக நினைக்கிறோம். அந்த எலி பண்ண வேலை இன்னைக்கு எவ்வளோ பெரிய ட்ரெயின் ட்ராக்கை கவுத்திருக்குதுன்னு நீங்கள் பார்க்கலாம். இது வந்து இன்னும் இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன் மூலிமா இன்னும் எங்கெங்கெல்லாம் நம்ம பாதுகாக்கப்படலாம், எந்தெந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து நம்ம சேவ் பண்ண முடியும் அப்படின்றத வந்து இந்தியன் ரயில்வே வந்து ரொம்ப தீவிரமாக விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இதை சார்ந்து இன்னும் அடுத்தடுத்து இந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட்டை பற்றி நான் முழுக்க முழுக்க ஒரு வீடியோ போடணும் அப்படின்றது என்னோட ஆசை. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னும் இந்த வீடியோவில் உங்களுக்கு தரமான டீட்டெயில்ஸ் கிடைச்சிருக்குன்றது இதுக்கு மேலே என்னால் எலாபரேட் பண்ணி சொல்ல முடியுமா அப்படின்றது எனக்கு தெரியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உண்மையிலே உங்கள் நண்பருக்கும் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கு கமெண்ட்டை கொடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.